வணக்கம், மதினி பேசுகிறேன். இன்னைக்கு என்ன மீன் கிடச்சிருக்குன்னு பாருங்க. நம்மளுக்கு கிளிஞ்சாவை கிளிஞ்சா மீன் சொல்லுவாங்க. இது பேர் கிளி மீனுன்னு சொல்லுவாங்க. நாங்கள் இதை செம்மையாக இன்னைக்கு புட்டு சமைச்சு சாப்பிட போகிறோம். இப்போ கடற்கரையிலேயே வச்சு நம்ம வெட்டி எடுத்துக்கிடுவோம். பாருங்க எவ்வளோ பெரிய மீனுண்டு. வாயை பாருங்க, கிளி மாதிரியே இருக்கும். அதனால தான் இதுக்கு பேர் கிளி மீனுன்னு சொல்லுவாங்க. வால் பகுதியை பாருங்க, கிளிக்கு இருக்கிற மாதிரியே இருக்கும்.
கிளிக்கு வால் எப்படி இருக்கும் அது.
செவுல பாருங்க எவ்வளோ உரமா இருக்குன்னு சொல்லி. செவுல பாருங்க, செவுல எவ்வளோ ஒரு அழகா இருக்குதுன்னு பாருங்க. ஒரு ரூபா பண சைஸ்ல இருக்கும். இங்க பாருங்க செவுல. நம்ம புட்டுக்கு அவிக்கிறதுக்காண்டி இந்த சைஸ் பீஸ்ல போட்டாலே போதுங்க.
நான் ஏற்கனவே உப்புக்கல் கொண்டு வந்துட்டேன். இப்போ உப்புக்கல்லை போட்டு தான் உரசுறேன். ஆனால் நம்ம கடை தண்ணியில் அலசிட்டு போய் வீட்டில் நல்ல தண்ணியை ஊற்றி அலசிட்டு நம்ம இட்லி சட்டியில் வச்சு நல்லா அவிச்சு எடுத்துக்கிடுவோம். புட்டுக்கு வந்து நீங்கள் இந்த சைஸ் பீஸே போடுங்க. பாருங்க, உரச முன்னாடியே விழுகுது சட்டியில். இப்போ நல்லா கடை தண்ணியில் அலசி எடுத்துக்கிட்டாச்சு. நம்ம வீட்டில் போய் நல்ல தண்ணி ஊற்றி அலசி எடுத்துக்கிட்டு நம்ம இட்லி சட்டியில் வச்சு அவிச்சு எடுத்துக்கிடுவோங்க. எடுத்துக்கிட்டு தான் புட்டு போடணும். புட்டுக்கு செம சூப்பராக இருக்குங்க. மீனை வெட்டி எடுத்தாச்சு. இப்போ கடை தண்ணியிலேயே நல்லா அலசி எடுத்துட்டோம். வீட்டில் போய் நல்ல தண்ணி ஊற்றி அலசி எடுத்துக்கிட்டு நம்ம இட்லி சட்டியில் வச்சு அவிச்சு எடுத்துக்கிடுவோம். கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கிடுவோம்.
தெரியுதோ? இப்போ மூடி வச்சுக்கிடுவோம். இப்போ அடுப்பில் தூக்கி வச்சிருவோம். இப்போ வந்து நம்ம மீனை அடுப்பில் அவிய வச்சாச்சு. புட்டுக்கு தேவையானது தேங்காய், பொடி சீரகம், பூண்டு, மிளகாய். இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கிடுவோம். பாருங்க, நல்லா வெந்துருச்சு. ஆனால் சுட சுட தான் இருக்குது. நான் மெதுவாக மெதுவாக சூட்டோடையே சதையை எடுத்துடுறேன். மீனை பாருங்க, அவிச்ச உடனே எப்படி இருக்குது, பஞ்சு மாதிரி இருக்குது, பூ மாதிரி. சதையை மட்டும் பாருங்க எப்படி இருக்குது. குத்துவிளக்கு மையனை அடிச்சாச்சு. இன்னைக்கு ஒன்றை கட்டி இப்போ மீனையெல்லாம் நல்லா சதையை எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ உப்பு சேர்த்துக்கிடுவோம். பாருங்க, சதையெல்லாம் எப்படி வெந்து வந்துருச்சுன்னு. நம்ம மீனை உடச்சி விட்டுக்கிடுவோம்.
கத்திட்டு இருக்கதான் வீடு. மீனையெல்லாம் நல்லா உடச்சி விட்டாச்சு. இப்போ அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கிருவோம். என்னது உமா? இப்போ மசாலாவெல்லாம் மீனில் நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ நம்ம அடுப்பில் தாளிச்சுக்கிட்டு புட்டுக்கு எப்படி புட்டு செய்கிறோம்னு தொடர்ந்து பாருங்க. இப்போ கடுகு போட்டிருக்கிறேன். கடுகு நல்லா கருகி வரணும். அதுக்கப்புறம் நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கிடுவோம். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம். இப்போ வந்து நம்ம புட்டுக்கு விரவி வச்சிருக்கிற மீனை இப்போ கலந்து விட்டுருவோம் தாளிச்சதில்.
இன்னும் கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு புட்டு நல்லா டேஸ்ட்டாக நல்லா ருசியாக நல்லா கம கம வாசத்தோட ரெடியாகிருச்சுங்க. இப்போ இறக்கிடுவோம். பாருங்க, புட்டு உதிரி பூ மாதிரி ஆகிருச்சு. கம கம வாசத்தோட இருக்குதுங்க. இன்னைக்கு இன்னைக்கு எங்கள் ஊரில் சரியான செம்ம கட்டு வெயிலுங்க. இந்த வெயிலுக்கு கிழிஞ்சா மீன் புட்டு செஞ்சு இப்போ கஞ்சியை பாருங்க. மதியம் வெயிலுக்கு அடிக்கிற வெயிலுக்கு நல்லா தயிரை ஊற்றி பழைய கஞ்சி குடிக்க செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த புட்டை வந்து நம்ம கஞ்சிக்கோ சோத்துக்கோ சாப்பிட செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆனால் இதுக்கு வந்து ரசம் வச்சா சூப்பராக இருக்குங்க. ஆனால் பழைய கஞ்சிக்கு செம்ம டேஸ்ட்டுங்க. அதுவும் இந்த வெயிலுக்கு சுட சுட சோறு சாப்பிட்டாலும் வேர்த்து ஓடுங்க. அதனால நான் பழைய கஞ்சியை மதியம் வெயிலுக்கு செம்ம கட்டு கட்டிக்கிட்டு இருக்கேன். நம்ம தாளிச்சு இந்த மீனை சட்டியில் சேர்க்கும்போது அடி பிடிக்காம இந்த புட்டை கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. அப்போ தான் உதிரிப்பூ மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் மீன் புட்டு, திருக்க புட்டு எது செஞ்சாலும் சரிங்க, எங்கள் வீட்டில் செம்ம கெட்டு கட்டுவோம். ஏண்டா டேஸ்ட்டு அவ்வளோ ருசியாக இருக்குங்க மீனில். இதே மாதிரி மீன் கிடச்சா விடாதீங்க, வாங்கி சமைங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை தட்டி விட்டு போங்க. எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றிகள்.